திருமலை நாதரும் பரஞ்சோதியாரும் செவ்வை சூடுவாரும் தத்துவ பிரகாச சுவாமிகளும் தாண்டவராய சுவாமிகளும் ஹரிதாசரும் வடமலை அண்ணனும் ஞானப்பிரகாச தேசிகரும் மண்டல புருடரும் குமார சரஸ்வதியும் வீர கவிராயரும் அருளாள தாசரும் பெருமாள் கவிராயரும் இன்னும் எண்ணிலடங்கா புலவர்களும் தமிழன்னைக்கு பாமாலை சூட்டி வருகிறார்கள். கன்னட மொழியில் பாஸ்கர கவியும் சாந்த கீர்த்தியும் ஓதுவ கிரியையாவும் பொம்பையலக்காவும் குமார வால்மீகியும் பிரசித்தி பெற்று விளங்குகிறார்கள். தெலுங்கில் அல்லசானி, நந்தி திம்மண்ணா, துர்ஜதி, தெனாலி ராமகிருஷ்ணா, ராமராஜ பூஷணர் முதலிய கவிஞர்கள் என் ஆஸ்தானத்துக்கு பெருமை சேர்த்து வருகிறார்கள். நிக்கோலஸ் தன் சொந்த துக்கத்தை மறந்து ஐரோப்பிய மருத்துவத்தையும் ஆயுர்வேத சித்த வைத்தியங்களையும் இணைத்து நாடெங்கும் மருத்துவமனைகள் நிறுவி வருகிறான். சிற்பி முத்துவுக்கு ஆட்சி பொறுப்பு பிடிக்கவில்லை. திருவண்ணாமலை பகுதியின் நிர்வாகத்தை வேறொரு திறமையான தளபதியிடம் ஒப்படைத்து விட்டான். மனைவி சோலையுடன் விஜயநகரத்துக்கு திரும்பிவிட்டான். அவனும் நாட்டிய மேதை பந்தம் லட்சுமி நாராயணாவும் சேர்ந்து அமைத்த நடனக்கூடம் இந்திர சபையாக திகழ்கிறது. எத்திராஜன் ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவின் திருக்கோஷ்டியில் சேர்ந்து திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார். எந்நேரும் கொஞ்சும் சலங்கைகளின் செவிக்கினிய ஓசை, வீணையும் குழலும் மத்தளமும் இசைக்கும் நாதம், அழகழகான இளம் பெண்களின் நடமாட்டம், பரிகாசம், சிரிப்பு, பாட்டு, துள்ளல். என் சொந்த வாழ்க்கையிலும் பல மாறுதல்கள் ஏற்பட்டுள்ளன. ஆண்டாளின் கதையை கூறும் ஆமுக்த மால்யத்த நூலை முடித்துவிட்டேன். வாலியை கொன்றவனே, தாமரை கண்ணனே, மலைமகளால் புகழப்படுபவனே, தோளில் வில் அமைந்தவனே, நெற்றிக் கண்ணன், நான்முகன், இந்திரன் முதலானோர் தம் மகுடங்களின் மணி ஒளியால் கோலம் கொண்ட அடியிணைகளை கொண்டவனே என்ற அர்த்தங்கள் கொண்ட கடைசி இரண்டு செய்யுள்களை எழுதி முடித்த போது ஆயிரம் ராஜ்யங்களை ஜெயித்ததைக் காட்டிலும் அதிகமான மனநிறைவு ஏற்பட்டது. மதாலச சரித்திரம், ரசமஞ்சரி, உஷா பரிணயம் முதலான வேறு நூல்களை நான் எழுதியிருந்த போதிலும் அறிஞர் பெருமக்கள் தெலுங்கு இலக்கியத்தின் மகத்தான படைப்பு என்று ஆமுக்த மால்யத படைப்பை போற்றுகிறார்கள். தமிழின் ஐம்பெரு காப்பியங்களைப் போல தெலுங்கு மொழியின் ஐம்பெரும் காப்பியங்களில் இதுவும் ஒன்று என்று கற்றோரால் போற்றப்படுகிற போது எனக்கு கூச்சமாக இருக்கிறது. உண்மையிலேயே அந்த நூல் அவ்வளவு பெருமை பெற்றதா, அல்லது விஜயநகர பேரரசின் சக்கரவர்த்தி எழுதியது என்பதற்காக அப்படி சொல்கிறார்களா? காலம்தான் கணிக்க வேண்டும்.
இந்த நூலில் கோதை நாச்சியார் திருவரங்கன் மீது கொண்ட காதலையும் விரகதாபத்தால் அவள் தவித்ததையும் காட்டுவதற்காக பல பாசுரங்களை சிருங்கார ரசத்துடன் எழுதியிருக்கிறேன். அதை படித்த சிலர் சின்னாதேவிக்கும் எனக்கும் நிலவிய காதலைத்தான் நான் அப்படி வர்ணித்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஒருவேளை அது நிஜமோ என்னவோ. அன்னையாரின் விருப்பப்படியே சந்திரகிரியில் சிறை வைக்கப்பட்டிருந்த என் தமையனாரின் மகனையும் என் தம்பிகளான ரங்கன், அச்சுதன் ஆகியோரையும் விடுவித்து தலைநகருக்கு அழைத்து வந்தேன்
அண்ணா, உங்களை எதிர்த்து கலகம் செய்யும் எண்ணம் ஒருபோதும் எங்களுக்கு கிடையாது.
என்று மனமுருகச் சொன்னார்கள். எனக்கு புத்திர பாக்கியம் இல்லாமலே போய்விட்டதால் எனக்கு பின் அச்சுதராயனே பட்டத்துக்கு வரவேண்டும் என்றும் என் மகளின் கணவரான அழிய ராமராஜனும் மகாபிரதானி அப்பாஜியும் அவனுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்றும் ஏற்பாடு செய்தேன். இரண்டு கண்களைப் போன்ற இரண்டு பத்தினிகளை பெற்று என் குடும்ப ஓடம் அமைதியான நதியில் ஆனந்தமாக சென்று கொண்டிருக்கிறது. திருமலாதேவியும் சின்னாதேவியும் ஒருவரை ஒருவர் அக்காஜி என்று கூப்பிட்டுக் கொண்டு அன்பாக பழகுகிறார்கள். சில சமயம் நான் பரிகாசம் பண்ணுவேன். வயதை குறைத்து சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று பெண்கள் நினைப்பது சகஜம்தான். அதனால் தான் இரண்டு பேருமே மற்றவரை அக்காஜி என்று அழைத்துக் கொள்கிறீர்கள். உண்மையில் யார் தங்கைஜி, யார் அக்காஜி சொல்லுங்கள் ஜி <laughs> என்று கேலி செய்கிறேன். கண் பட்டதோ என்னவோ, இந்த பரஸ்பர பிரீதிக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி ஒருத்தி வந்தாள். இந்த தகவலை மறைத்தால் நான் சரித்திரத்தை மறைத்தவன் ஆவேன். ஆகவே அதையும் சொல்லிவிடுகிறேன். அவள் என் மூன்றாவது மனைவியான ஜெகன்மோகினி, கஜபதி பிரதாபருத்திர தேவரின் புத்திரி. துக்கா என்றும் இவளுக்கு ஒரு பெயர் உண்டு. அப்பாஜி சொன்னது உண்மை. மகளும் மனைவியும் சிறைப்பட்டிருந்ததால் கஜபதி என் மீது போர் தொடுக்க துணியவில்லை. மாறாக என்னுடன் சிநேகம் செய்து கொள்ள விரும்பி ஏராளமான பரிசுகளுடன் வந்து சமாதானம் பேசினார். தமது நட்பு உண்மையானதுதான் என்பதை நிரூபிக்க வேண்டி தன் மகள் ஜெகன்மோகினியை எனக்கு மணம் செய்து தருவதாக சொன்னார். முதலில் நான் மறுத்துவிட்டேன். ஆனால் அரசியல் அவசியங்களை முன்னிட்டு இந்த திருமணம் நல்லது என்று அப்பாஜியும் பிரதாபருத்திர தேவரின் மனத்தை மீண்டும் புண்படுத்தக்கூடாது என்று என் அன்னையும் சொன்னதை ஏற்றுக்கொண்டு ஜெகன்மோகினியை கைப்பிடித்தேன்.
அந்த புறத்தில் நூற்றுக்கணக்கான கன்னிப் பெண்கள் வசிக்கிறார்கள். அவர்களை நான் கண்ணெடுத்தும் பார்த்ததில்லை. இருந்தும் அவர்களை என் மனைவிகள் என்றுதான் உலகம் சொல்கிறது. ஆகவே பத்தோடு பதினொன்றாக இவளும் இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்தேன். ஆனால் ஜெகன்மோகினி அப்படி வாழத் தயாராக இல்லை. திருமலா தேவியையும் சின்னா தேவியையும் இழித்து பழித்து பேசத் தொடங்கினாள். திருவேங்கட பெருமானின் சந்நிதியில் வைப்பதற்காக நான், திருமலாதேவி, சின்னாதேவி ஆகிய மூவரும் கைகுவித்து நிற்கும் வெண்கலச் சிலைகளை தயாரித்த சிற்பி அவற்றை என்னிடம் காட்டுவதற்காக அரண்மனைக்கு எடுத்து வந்தபோது மூன்றாவது பத்தினியாக தனக்கும் இடம் வேண்டும் என்று அடம் பிடித்து அமளி செய்தாள் ஜெகன்மோகினி. போனால் போகட்டும் என்று இடம் கொடுத்திருப்பேன். ஆனால் அவள் பேசிய பேச்சு,
உங்களுடைய முந்தைய பத்தினிகளில் ஒருத்தி ஊர் பேர் தெரியாத யாரோ ஒரு சிற்றரசனின் மகள், இன்னொருத்தியோ தாசி குலத்தில் பிறந்த நாட்டியக்காரி. நான் ஒருத்திதான் கீர்த்தி வாய்ந்த கஜபதி வம்சத்தை சார்ந்த அசல் ராஜகுமாரி.
என்று அவள் சொன்னதும் நான் கடும் கோபமுற்று அவளை அரண்மனையை விட்டு போகும்படி சொல்லிவிட்டேன். அன்னையும் அப்பாஜியும் என் சினத்தை உணர்ந்ததால் அவளுக்காக பரிந்து பேசவில்லை. ஜெகன்மோகினி என் ஊரான விஜயநகரத்திலும் தங்கவில்லை, தன் ஊரான கடகத்துக்கும் திரும்பவில்லை. கம்பம் என்ற ஊரில் தங்கிவிட்டாள். அகங்காரியானாலும் மமதை கொண்டவள் ஆனாலும் கல்வியறிவு பெற்றவள் அவள். துக்கா பஞ்சகம் என்ற சிறு நூலை அவள் எழுதியிருப்பதாக அல்லசானி பெத்தண்ணா ஒரு நாள் சொன்னார். கணவனை பிரிந்த ஒரு மனைவியின் சோகத்தை அந்த பாடல்கள் விவரிப்பதாகவும் அவர் சொன்னார். நானும் என் இரு தேவியரும் கரம் குவித்து நிற்கும் சிலைகள் திருமலை கோவிலில் ஏழுமலையானை சேவித்துக் கொண்டு அவன் சந்நிதியில் நிறுத்தப்பட்டுள்ளன. இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு அங்கேயே இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இவ்வாறு காயத்ரியின் கடைசி பிரார்த்தனையின்படி எனக்கு சந்தோஷமான வாழ்க்கைதான் கிடைத்திருக்கிறது. இருந்த போதிலும் ஏன் என் மனத்தின் ஒரு மூலையில் ஏதோ ஒரு துக்கம் உறுத்தி கொண்டிருக்கிறது? ஏன் என்று என்னை நானே கேட்டுக்கொள்கிறேன். ஏன் கிருஷ்ணா உனக்கு துயரம்? அறுசுவை உண்டியை அருந்தி மகிழும் போது ஏன் சிறு கல் போல ஒரு நெருடல் உன் நெஞ்சில் ஏற்படுகிறது? தாம்பூலம் தரித்து மகிழும் போது ஏன் நீ கண் கலங்குகிறாய்?
ஆடலை பார்க்கும் போதும், பாடலை கேட்கும் போதும், தாமரை பூத்த தடாகங்களில் நீந்தும் போதும், மாதங்க பர்வதத்தின் முகடுகளில் நிற்கும் போதும், சந்தனம் பூசும் போதும், தென்றலை தூய்க்கும் போதும், குழந்தைகளின் சிரிப்பில் பங்கு கொள்ளும் போதும், அன்னைக்கு நமஸ்காரம் செய்யும் போதும், பூக்களை நுகரும் போதும், தெய்வங்களின் சந்நிதியில் கண்மூடி தியானம் செய்யும் போதும், சான்றோர்களின் அடிதொட்டு வணங்கும் போதும், அரண்மனை முற்றத்தில் நங்கையர்கள் கும்மி அடிப்பதை காணும் போதும், அமுதூறும் கவிதைகளை படிக்கும் போதும், கிருஷ்ணதேவராயனே, ஏன் உன் கண் முனைகளில் ஈரம் கசிகிறது? இத்தனை சந்தோஷங்களுக்கும் அடித்தளம் அமைத்து தந்த அந்த ஒருத்தியை நினைத்து, கடகத்தில் படாத கஷ்டமெல்லாம் பட்டு விஜயநகரத்துக்கு வந்து எதிரியை பழி தீர்ப்பது என்ற உறுதியை மனதிலே பூட்டி வைத்துக் கொண்டு காத்திருந்த அந்த பெண்ணை நினைத்து, என் காதல் நிறைவேற கை கொடுத்து தனக்காக எதுவும் செய்து கொள்ளாமல் எனக்காக எல்லாவற்றையும் செய்துவிட்டு மின்னலென மறைந்த அந்த அரசிளம் குமரியை நினைத்து, அந்த இனிய இளம் பெண்ணை நினைத்து, என் பிரிய சகோதரியை நினைத்து, காயத்ரியை நினைத்து, காயத்ரி.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பாக்குற யூடியூப் சேனல்ல நீங்க பாக்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.